Welcome back to vk tamil Vignesh channel. நீங்க நம்ம பார்க்க போறது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். ஒரு 3 விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த விஷயம்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும்பா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இல்லப்பா இது புதுசு அப்படின்னு நினைச்சாலையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ண முழுசா பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த டாபிக் எடுத்து பேச போறோம்னா, வேர்ல்டு வந்து ஷாக் ஆக போற 3 விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஏஐ வந்து மனிதன் வந்து ரீப்ளேஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு பல பேருக்கு இந்த டவுட் இருக்கு. அதுக்கு நம்ம சொல்ல போறோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 5 to 10 இயர்ஸ்ல வந்து நிறைய நிறைய இடத்துல வந்து ஆக்குபேஷன் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர் ஆகட்டும், இல்லை டிரைவர் ஆகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஏஐ வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. இப்பயே வந்து சில கார்க்கெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் டெஸ்லா கார் இந்த மாதிரி வந்து சில டாக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வந்து இப்பெல்லாம் ரோபோட்ஸ் பயன்படுத்துறாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ஃபியூச்சர்ல ஒரு 5 to 10 இயர்ஸ்ல இருந்து ஏஐ வந்து ரீப்ளேஸ் பண்றது நிறைய பேர் சான்ஸ் இருக்கு. பட் நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம ஸ்கில்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணவே ஏஐக்கு வந்து நம்ம ஈஸியா போட்டி போடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அடுத்து ஷாக்கிங் நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த ஷாக்கிங் நம்பர் 1க்கு நம்ம ஒரு பஞ்ச் சொல்ல போறோங்க. ஏஐ உங்களை வந்து ஹெல்ப் பண்ண இல்ல ரீப்ளேஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு டிசிஷன் உங்க கையில தான் இருக்கு. அது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஷாக்கிங் நம்பர் 2 என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்ஸ் வந்து ஹியூமன்ஸ் எல்லாம் போறதுக்கு வந்து ரெடியா வராங்க. ஸோ இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே வந்து அந்த நாசா ஆகட்டும் இஸ்ரோ ஆகட்டும் இவங்கெல்லாம் வந்து இப்ப இதை பத்தி தான் ரிசர்ச் பண்றாங்க. மார்ஸ்ல எப்படி போய் நம்ம வந்து லேண்ட் பண்ணி அங்க வந்து இங்க இருக்கிற மாதிரி எத்துல இருக்கிற மாதிரி எல்லாரும் ரிசோர்ஸ் எல்லாம் கிடைக்குமா சொல்லிட்டு இப்ப வந்து அதை பத்தி தான் நிறைய ஆராய்ச்சிகள் போகுது. ஸோ இன்னொரு 10-20 இயர்ஸ்ல வந்து நம்ம மார்ஸ்ல போய் வந்து வாழ நிறைய சான்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப பக்கத்து வீட்டுக்கார சண்டை மாதிரி இருக்காம ஒரு பிளானட்டுக்கு ஒரு பிளானட்டுக்கும் சண்டை வந்து நடக்கும். இந்த பிளானட் பெஸ்டா, இந்த பிளானட் பெஸ்டா. ஸோ இப்படிதான் மாற வந்து நிறைய சான்ஸ் இருக்கு. ஷாக்கிங் நம்பர் 3 என்னன்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து 0 ஹவர் சான்ஸ் இருக்கு. எப்படிடா இது நீங்க சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்பெல்லாம் வந்து விண்ட் மில்ஸ் இருக்கு, சோலார் எனர்ஜி இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து புது புது எனர்ஜிக்கு வந்து கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. இதனால வந்து எலக்ட்ரிசிட்டியோட பில்லு வந்து ரொம்ப குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயா கூட கொடுக்க நிறையவே சான்ஸ் இருக்கு. பட் இந்த 3 விஷயத்துல உங்களுக்கு எந்த விஷயம் வந்து தெரியும் அப்படின்னு நினைச்சீங்க, தெரிஞ்சிருக்குடா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியல அப்படின்னாலையும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து இதோட நம்ம கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜி வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா நாம வின்னர் ஆகுங்க. பட் இக்னோர் பண்ணா நாம தான் அதுக்கு வந்து விக்டிம் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பல வீடியோஸ் வந்து நம்ம சேனல் இருக்கு. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye guys.